வணக்கம். நமது Sree tantric astrology YouTube channel நேயர்களே, கோயம்புத்தூர்லேருந்து வந்து பூஜை முடித்து பண்ணுறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் பூஜை பண்ணும்போது என்னால் உங்களுக்கு சொன்ன மாதிரி எயிட் ஓ கிளாக்லாம் லைவ் எடுக்க முடியல. நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி அன்பர்களே. இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பூஜை வந்து இன்றைக்கி மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. இது வந்து பங்குனி மாதம் வரக்கூடிய துவாதசி திதி, அதாவது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற இந்த தொகுப்பு, இந்த பூஜை இன்றைக்கி வந்து இன்றைக்கி இது ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி இது இன்னையிலேருந்து இந்த பூஜையை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குபேரருக்கு வந்து சிவபெருமான் வந்து செல்வ வளத்தை கொடுத்த நாள், சரிங்களா? அப்போது இதை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, இதை நீங்கள் ஒவ்வொரு இன்றைக்கி மட்டுமே பூஜை பண்ண நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, நம்ம சொன்னதை பார்த்து நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா மாத மாதம் வரக்கூடிய, அதாவது மாத மாதம் வரக்கூடிய வந்து துவாதசி திதி, குறிப்பாக வளர்பிறை துவாதசி திதி, அந்த டயத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து ஃபஸ்ட்டு என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இந்த பூஜை பண்ணும்போது ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ பூஜை மனசார கும்பிட்டுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா சிவபெருமான மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். சிவபெருமான மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யாரை சிவபெருமானை நினைக்கும் போது எப்படி குபேரருக்கு வந்து செல்வ வளத்தை அள்ளி கொடுத்தீர்களோ அதே மாதிரி எனக்கும் சகல செல்வ வளத்தையும் அள்ளித்தரணும் பரமேஸ்வரா மகாதேவா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான மனசார கும்பிட்டுக்கணும். இது எல்லாருக்குமே நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமான் தான் குபேரருக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுத்தார் அப்படிங்கும்போது குபேரருக்கு வந்து குபேரருக்கும் அதே போல் மகாலட்சுமிக்கும் சிவபெருமான் தான் செல்வ வளத்தை அள்ளி கொடுத்தார். இது எல்லாருக்கும் நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து சிவபெருமானை கும்பிட்டுட்டு இந்த மாதிரி சங்கல்பம் பண்ணிவிட்டு, சங்கல்பம்னா பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த குபேர மந்திரங்களை குபேர மந்திரங்களை ஜபம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச இதில் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் வைக்கலாம். அதே மாதிரி நல்லா, அதாவது இதில் வந்து மனம் கமழக்கூடிய பூக்கள் எப்பயுமே குபேரருக்கு எப்படின்னா ஸ்வீட்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட்டு ப்ளஸ் பழங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குபேரருக்கு நிறைவாக வைக்கிறது வந்து பூக்கள், மனம் கவ மனம் கவரக்கூடிய பூக்கள், அதாவது நிறைய வாசனை இருக்கக்கூடிய பூக்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்கிறத நம்பிக்கை. அந்த அடிப்படையில் நீங்கள் இதை நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்வீட்ஸ் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அந்த இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மனசார கும்பிட்டுட்டு உங்களால் ஒருவேளை ஸ்வர்ண புஷ்பம் இருந்தால், ஸ்வர்ண புஷ்பம்னா நான் இந்த செஷன் முடியும் போது நம்மளோட என்னென்ன படைச்சிருக்கோங்கிறத காட்டுறேன். அதே மாதிரி அந்த ஸ்வர்ண புஷ்பங்கள் இருந்ததுன்னா அந்த ஸ்வர்ண புஷ்பங்களை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒருவேளை அதை பஞ்சலோகத்தில் வச்சுருந்தாலும் சரி, இப்போ நான் காட்ட போகிறது பஞ்சலோகத்தில் பண்ணது. அந்த மாதிரி ஸ்வர்ண புஷ்பம் ஒரு வேளை வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சும் பண்ணலாம். இல்லை தங்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா தங்கத்தில் வச்சு பண்ணலாம். இல்லை வெள்ளியில் வச்சுருந்தீங்கன்னா வெள்ளியில் வச்சு பண்ணலாம். அப்படி வசதி வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறவங்க ஒரு ரூபா காயின் மாதிரி எடுத்து கூட வச்சு வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களை வைத்து சுவாமிக்கு படைக்கிற மாதிரி வச்சுட்டு இதை நீங்கள் யாருக்கு ஒவ்வொரு துவாதசி வளர்பிறை துவாதசியில் கும்பிடணும்னா சிவபெருமானை கும்பிட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா குபேர சம்பத்தை கொடுத்தது நம் சிவபெருமானே. அப்போது அதனால நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா சிவபெருமானை மனதார நினைத்து இந்த குபேர பூஜையை செய்யும்போது இந்த திங்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கும் போது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தீபம் காட்டுவோம். அந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் படைச்சிருக்கீங்களோ அந்த நெய்வேத்தியத்தை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தீப ஆராதனைகள் காட்டிட்டு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் பண்ணும் பொழுது இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது என்ன ஆகும்னா வளர்பிறை துவாதசியில், அதாவது இன்றைக்கி வந்து வளர்பிறை துவாதசி அடுத்த மாதம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை துவாதசியில் நீங்கள் விடாமல் இதை நீங்கள் செய்து வந்தால், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, இதை ஒரு இதாகவே ப்ராமிஸாகவே எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அடியேன்னு சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் பண்ணும் பொழுது உறுதியாக உறுதியாக திண்ணமாக இந்த பதினோரு துவாதசி முடிக்கிறதுக்குள்ளேயே இன்னைக்கு உங்களுடைய செல்வ வளத்தோட நிலையை விட அடுத்த நிலை செல்வ வளம் தங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே வேண்டாம். கண்டிப்பாக உறுதியாக சிவபெருமானின் கருணையால் அதே மாதிரி இதை நீங்கள் வழிபாடுகளை குபேரரையும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். இதை ஒரு ஹேபிச்சுவலாக ஹேபிச்சுவலானா தொடர்ந்து இதை வழிபாடு செய்கிறதுக்கும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அதுக்கும் அந்த தெய்வ அருள் இருந்ததுனா தான் நீங்கள் அந்த பன்னெண்டு மாதமும் செய்ய முடியும். அதாவது இன்னையிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு துவாதசி வளர்பிறை துவாதசிலையும் பண்ண முடியுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ரகசியம். இதை மீறி செய்கிறவங்களுக்கு மாதம் மாதம் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், அப்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இதோடு சேர்த்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், ஒருவேளை நீங்கள் அன்பான சகோதரியாக இருக்கீங்க, இந்த மாதம் நீங்கள் வளர்பிறை துவாதசியில் நீங்கள் இந்த குபேர பூஜையை செஞ்சிட்டீங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசி வரும்போது ஒருவேளை அந்த மந்த்லி சைக்கிள்ஸ் இருந்து அஞ்சு நாள் முடியாமல் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது உங்கள் வீட்டில் பையன் இருப்பாங்க, இல்லை பொண்ணு இருப்பாங்க, இல்லை உங்கள் கணவர் இருப்பாங்க, இல்லை உங்கள் மனைவி இருப்பாங்க, யார் இருந்தாலும் ஆல்டர்னேட்டாக அவங்கள வச்சு நீங்கள் இந்த பூஜைகளை செய்யலாம். ஆனால் தொடர்ந்து முடிந்த அளவு இந்த மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசியில் இன்றில் இன்றிலிருந்து ஆரம்பிச்சு, அதாவது பங்குனி மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசியில் ஆரம்பித்து மாத மாதம் வரக்கூடிய வளர்பிறை துவாதசியில் நீங்கள் செய்யும் பொழுது உறுதியாக திண்ணமாக உங்களுடைய வாழ்க்கை ஒளிரும் அப்படிங்கிறதுல, அதாவது முன்னேறுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இதோட சேர்த்து யாரெல்லாம் வந்து இதுக்கு இந்த பூஜைக்கு வந்து அந்த இதுக்காகவும் that is like அந்த பூஜைக்காகவும் அர்ச்சனைக்காகவும் பணம் கட்டியிருந்தீங்களோ, ஆயிரம் ரூபா பணம் கட்டியிருந்தீங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நம்ம அதை கொடுத்துருவோம். இந்த குபேர விளக்கும் சரி, அதில் ஒரு அஞ்சனமும் குபேர அஞ்சனமும் சரி நம்ம உங்களுக்காக அந்த இதை அரைச்சி பண்ணியிருக்கோம். இதில் எக்ஸஸாகவே கொஞ்சம் பண்ணியிருக்கேன். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பண்ணணுன்றதுக்காக எக்ஸஸாகவே ஒரு ஐம்பது செட் பண்ணி வச்சுருக்கோம். ஒருவேளை தேவைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டுறேன், அதில் வந்து அந்த குபேர விளக்கும் அதில் இருக்கக்கூடிய அஞ்சனமும் வரும். ஒருவேளை யாருக்காவது இந்த ஸ்வர்ண புஷ்பம் வேணும் அப்படின்னா அதில் பஞ்சலோகத்தில் பண்ண ஸ்வர்ண புஷ்பம் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ஒரு ஒரு காயின் வந்து நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். பட் நம்மளோட ஃபாலோயர்ஸ்க்கு மட்டும் நம்ம ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா ஒரு காயின் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் கோல்டும் கொஞ்சம் இருக்குது, சில்வரும் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஃபைனல் டச்சுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பிளேட்டிங்கும் one point seven to one point nine that is that is அந்த இது சொல்லுவோம், நம்ம ஸ்ப்ரேயிங் சொல்லுவோம். அந்த ஸ்ப்ரேயிங்லேயும் நம்ம கோல்டும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோங்கிறது தான் உண்மை அன்பர்களே. அது வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையும் நான் இப்போ காட்டுறேன், அந்த ஸ்வர்ண புஷ்பத்தையும் காட்டுறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வசதியாக இருக்கிறவங்க நூற்றி எட்டு வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஐம்பத்தி நாலு வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா பதினாறு வாங்கிக்கலாம். அது உங்கள் வசதியை பொறுத்து. ஜென்ரலாக இருக்கிறவங்க எல்லாருமே நூற்றி எட்டு வாங்குவாங்க, ஐம்பத்தி நாலு வாங்குவாங்க. ரொம்ப வசதி கம்மியாக இருக்கிறவங்க பதினாறு வாங்குவாங்க. இல்லைங்க ஆசைக்கு நான் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஒரு காயின் வச்சு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அப்புறம் வசதி வாய்ப்புகள் தேவைப்படும் போது நீங்கள் வாங்கிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான், இது கட்டாயம் கிடையாது. அப்போ நீங்கள் இது மாதிரி விஷயங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு உங்களுக்கு அந்த இதெல்லாம் காட்டுறேன். காட்டும் போது உங்களுக்கு லைவ் எடுக்கணும்னு நினச்சேன். பட் இருந்தாலும் அந்த டயத்தில் எடுக்க முடியாதனால அதுக்கு மறுபடியும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து வந்த உடனே பூஜை முடிச்சுட்டு வர்றதுக்கே நேரம் ஆகிட்டனால தான் இந்த டிலே ஆகிடுச்சு. தவறாக நினைக்க வேணாம் அன்பர்களே. இப்போ வந்து ஜஸ்ட்டு நம்ம என்னென்ன வச்சுருக்கோங்கிறத உங்கள் நம்ம அன்பர்களுக்காக நான் காட்டுறேன். இதுதான் நான் சொன்ன ஸ்வர்ண புஷ்பம், சரிங்களா? அதாவது அந்த பஞ்சலோகத்தில் நான் சொன்ன ஸ்வர்ண புஷ்பம் இதுதான். இது தேவைப்படுறவங்களும் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம அந்த பூஜைக்கு தேவையான ஸ்வீட்ஸ் நம்ம நம்ம சிவபெருமானை நினச்சி வச்சது. இதுதான் நான் சொன்ன அந்த அஞ்சனமும். அதே மாதிரி சில பேர் பூஜைக்கு வந்திருந்தாங்க, அவங்களுக்காக நம்ம கொடுத்தது குபேர விளக்கும் அஞ்சனமும் இதுதான் இந்த செட்டில் வரும். இது வந்து அதுக்கு பழங்கள், அதே மாதிரி அர்ச்சனை பண்ண விஷயங்கள் இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் இதுதான் அன்பர்களே. இது நம்மளுடைய, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இது நம்மளுடைய ஆஃபீஸ். நம்ம அதே மாதிரி திருச்சி ஆஃபீஸ் இது. இது வந்து நம்மளோட நம்ம கையில் வரைஞ்ச நம்ம அட்ரஸ் தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் இதெல்லாம். இது வந்து முருகப்பெருமான், இவங்க வந்து ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி. ஸோ இது வந்து நம்மளுடைய எளிமையான பூஜை அறை. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அனந்த பத்மநாப சுவாமி. இந்த அனந்த பத்மநாப சுவாமி கையினால் வரையப்பட்ட திருவுருவப்படம். இவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிள்ளையார்பட்டி பிள்ளையார். இவர் உங்களுக்கு தெரியும், Lord Venkatesh, the wealth god. இது வந்து நம்ம இவர் நம்ம பிள்ளையார் ஃப்ரெண்டு. இவர் வந்து எல்லா முதன்மை கடவுள். ஸோ இவர் அதே மாதிரி நம்ம ஈசன், கடவுள்கள்லாம் கடவுள். இது நர்மதேஸ்வர பானலிங்கம், அதே மாதிரி வெங்கடாஜலபதி. இது நம்மளோட ஆஃபீஸோட ஒரு சின்ன, இங்கே தான் டெய்லி ஜபங்கள் பண்ணுற இடம், வேத மந்திரங்கள் டெய்லி நம்ம பண்ணக்கூடிய இடம். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கலியுக கலியுக குருவான நமது கிருஷ்ணர். அதே மாதிரி இது வந்து தேவமாதா காயத்ரி தேவி. இது எங்களுடைய எளிமையான பூஜை அறை. இதில் தான் உட்காந்து நான் ஜபம் பண்ணுறதும் இந்த மாதிரி பண்ணக்கூடிய இடங்கள் அன்பர்களே. இது வந்து நம்மளுடைய சும்மா ஒரு சின்ன இது நம்ம பண்ணி வச்சுருக்கக்கூடிய, அதாவது நம்ம கிளைண்ட்ஸுக்காக பண்ணி வச்சுருக்கிற யந்திரங்கள், மகா யந்திரங்கள். அதே மாதிரி இந்த கருங்காலி, அதாவது ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருக்கிறது. அதே மாதிரி இது பானலிங்க பீடம் மேலே இருக்கிறது, அது பானலிங்கத்தோடு இருக்கிறது. இது வந்து தாந்திரிக பிரேஸ்லெட் இது. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுடைய இது ரெட் சாண்டல், ரெட் சாண்டல்வுட் மாலை. ஸோ இது உங்களுக்கு யாருக்கா வேணும் அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கலாம். இது முப்பத்தி நாலு கிராமுங்க. இது முப்பத்தி நாலு கிராம், முப்பத்தி நாலு கிராம் இருக்கக்கூடியது. ப்ளஸ் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்டிஃபைடு இதுங்க. இது வந்து நம்ம ஃபைவ் தௌசண்ட்க்கு கொடுக்குறோம். நம்மளோட நேயர்களுக்காக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தரோம். இவர் தான் எங்களுடைய அப்பா, என்னுடைய அடியனோட அப்பா.
வந்து இவர்னால தான் நான் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு எனக்கு குருவாகவும் அதே மாதிரி ஒரு நல்ல தந்தையாகவும் நல்ல ஒரு நண்பராகவும் என்னை வழி நடத்திய உத்தமர். அதனால் இது இவர் தான். இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது நம்மளோட ஆஃபீஸோட that is like reception ஏரியாஸுங்க. இது லைட்லாம் போடாதனால நான் தனியாக தான் உட்காந்து இதை பண்ணுறேன். ஏன்னா எங்கள் ஸ்டாஃப்லாம் போயிட்டாங்க. ஸோ அதனால் நான் தனியாக தான் உட்காந்து பண்ணுறேன். இந்த ஷூட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது எங்களோட ரிசப்ஷன் ஏரியா. இது எங்களோட கீழேருந்து வரக்கூடிய ஏரியா. ஸோ இது ஜஸ்ட்டு ஏன் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன்னா ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். இது வந்து நம்மளோட திருச்சி ஆஃபீஸோட அப்ஸ்டேர்ஸ் வரக்கூடிய பாதைகள் நண்பர்களே. ஸோ இது வழியாக நம்ம கீழே போயிட்டோம்னா நம்ம ஆஃபீஸ்க்கு கீழேருந்து மேலே வந்துடலாம். ஸோ இது நம்மளுடைய போர்டு. இது கடைசி வரைக்கும் நம்மளோட ஆஃபீஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்டு வரைக்கும் நம்மளோட ஆஃபீஸ் நண்பர்களே. ஸோ இதுதான். ஸோ இது இல்லாமல் நம்மளோட ஆஃபீஸ், இது நம்மளோட ரிசப்ஷன் ஹாலுங்க. இதுக்கப்புறம் இது ல டார்க்காக இருக்குன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க யாரும். இது வந்து நம்மளுடைய இன்னொரு ரூம். சாரி, ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ இது வந்து எங்களோட என்ன சொல்கிறது, இங்கே தான் பேக்கிங் ரூம். இது உள்ளுக்குள்ளே இருக்கிற ரூம் வந்து பேக்கிங் ரூமுங்க. இந்த பேக்கிங் ரூமில் தான் இங்கே உட்காந்து பேக்கிங், உங்களோட பானலிங்கம், அதே மாதிரி திங்ஸ் கொரியரு, இது எல்லாமே இது இங்கேருந்து தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே டெலிவர் ஆகுதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. இதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது வந்து நமக்கு தேவையான ரெஸ்ட் ரூம் வந்து உள்ளுக்குள்ளே வித் அட்டாச் பாத்ரூம் இதோட இருக்குங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய சும்மா நம்ம திருச்சி ஆஃபீஸில் உள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது. கீழே முன்னாடியே பார்த்தவங்க எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கீழே இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது அது எல்லாமே நம்ம ரெண்ட் அவுட் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இவ்வளோ தான் விஷயம் நம்ம ஆஃபீஸில் சிம்பிளாக காட்டினேன். ஸோ வேறு என்ன, இவர் என்னுடைய லேட்டஸ்ட் ஃப்ரெண்டுங்க. இவர் வந்து எங்கே அவர் காணோம். ஸோ இவர் இந்த ஓடுறாரு பாருங்கள். இவர் ஃப்ளாரான் ஹெட்டு. இவர் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ கை காட்டினோன்னா அவர் ஓடி வந்துடுவார். ஸோ இதுதான் நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்சது. ஸோ எனக்கு என்ன சொல்கிறது, வீழ்வேன் என்ன நினைத்தாயோ, இது வந்து நான் வரைஞ்சதுக்கு ஹேண்ட் இது பண்ணது. இது நான் கையில் வரைஞ்சது. இந்த பிள்ளையார் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதுதான் நம்மளோட ஆஃபீஸ் உள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸுங்க. ஸோ ஃபைன், நான் என்னால் முடிஞ்சதை நம்ம சொன்னதுக்காக கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லைக் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லைட் லைட்டாக இருக்கும் பாருங்கள். கரெக்டாக காட்டுறேன், கொஞ்சம் இருங்க நண்பர்களே. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே தெரியுதா, லைட்டாக இருக்கா?
அதுதான் மலைக்கோட்டை, சரிங்களா? மலைக்கோட்டைக்கு கீழே தான் நம்மளோட ஆஃபீஸ். மேலே பார்த்தீங்கன்னா இந்த லைட் லைட்டாக இருக்கிறது வந்து தாயுமானவர் சுவாமி சந்நிதி. அதுக்கு மேலே ஒரு லைட் இருக்குது பாருங்கள், அதாவது டாப்பில். அந்த டாப்பில் ஒரே ஒரு லைட் தனியாக தெரிகிறது தான் உச்சி பிள்ளையார் கோயில். ஸோ இதுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் நம்மளுடைய இடம். இது லக்ஷ்மி குபேரர், உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம கார்த்திகேயன் அஸ்வத்த நாராயண சுவாமி. ரொம்ப நன்றி அன்பர்களே. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் யாரையாவது தேவைப்பட்டுச்சு, இந்த தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இதில் நம்ம பேசின சம்மந்தமாக ஏதாவது பொருட்கள் தேவை அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero call பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம். ஒருவேளை சுயஜாதகம் பார்த்துக்கணும், அது பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள் அன்பர்களே. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு, தாந்திரிக ரீதியான மெத்தடில் ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் அடிய நாள் எந்த அளவுக்கு பண்ணித்தர முடியுமோ அதை பண்ணித்தரலாம். திருச்சி சென்னை ஆஃபீஸ்லேயும் வந்து நீங்கள் நேராக சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் மற்றும் ஆன்லைனில் வெளிநாட்டிலலாம் இருந்தீங்கன்னா எடுத்துக்கலாம், கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நமக்கு அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ண முடியும் அன்பர்களே. மற்றபடி அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.